உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இப்ப நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாத பலன்களாகப்பட்டது கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரக அடைவுகள் எப்படி இருக்குது இதை நாம் பார்த்துக்கலாம். அதாவது ரிஷபத்துல செவ்வாய் பகவான், குரு பகவான், சிம்மத்துல சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான், கன்னியில கேது பகவான், கும்பத்துல சனி பகவான் வக்ரம், மீனத்துல ராகு பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகள் கும்ப ராசிக்காரங்களுக்கு சாதகமா பாதகமா அப்படின்னு பார்க்க போனா, இந்த மாதம் கிரக அடைவுகளாகப்பட்டது கும்ப ராசிக்காரங்களுக்கு பரவாயில்லை, நல்ல ஸ்தானத்துல கிரகங்கள் அமைஞ்சிருக்குது. எப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்கிறாரு. இது ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா புதன் பகவான் ஆகப்பட்டது 5ஆம் இடத்து அதிபதி. ஒருத்தருக்கு வாழ்க்கையில எப்பவுமே அந்த திரிகோண ஸ்தானாதிபதி 5ஆம் இடத்து அதிபதி நல்லா இருக்கணும். அதுவே அந்த 5ஆம் இடத்து அதிபதி சுபகிரகமாக வந்து அவர் 7ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து அந்த 7ஆம் இடத்துல இருந்து கும்ப ராசியவே அந்த புதன் பகவான் பார்க்கறது ரெண்டாவது நல்லா இருக்குது. மூணாவது பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனும் புதனும் இணைந்திருப்பது யோகம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல வேலையில நல்லா இருக்கும், பிசினஸ்ல நல்லா இருக்கும், நீங்க எடுத்த முயற்சிகள் திருப்திகரமாக இருக்கும். வேலையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளோ, நம்மளுக்கு எதிரிகள் இருக்கலாம், நம்மளுக்கு அந்த வேலையில தொந்தரவு இருக்கலாம், எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வேலையை செஞ்சுட்டு இருப்போம். என்னடா வேலை இவ்வளவு தொந்தரவா இருக்குதே, இவ்வளவு கஷ்டமா இருக்குதே அப்படின்னு நினைப்பீங்க. அந்த வேலையில ஒரு சாந்தம் கிடைக்கும், ஒரு அமைதி கிடைக்கும். உங்ககிட்ட பேசாதவங்களும் வந்து பேசுவாங்க, எதிரிகளும் நட்பாவாங்க.
அப்போ அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலியமாக நல்லா இருப்பீங்க. ஒரு வியாபாரம் செய்யறீங்க, அந்த வியாபாரத்தில் நல்ல திருப்தி கிடைக்கும். கை நிறைய காசு பார்க்கலாம், ரெட்டிப்பு லாபத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த சமயத்துல காதல் பண்ணிட்டு இருக்கிறீங்க வச்சுக்கோங்களேன், இப்போ ரிலேஷன்ஷிப் இருக்கிறீங்க, இவங்க இந்த பிரச்சனையை வெளியில கொண்டு வரலாமா? அப்போ அவங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையை பத்தி சில திட்டங்கள் போட்டிருப்பீங்க. இந்த வருஷம் கல்யாணம் பண்ணலாம், இப்படி வேலைக்கு போகலாம், இப்படி குழந்தை பெற்றுக்கலாம், இப்படி எல்லாம் நாம் இருக்கலாம்னு அப்படிங்கிற திட்டங்கள் போட்டிருப்பீங்க. அந்த திட்டங்களை நாம செயல்படுத்தலாமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட பேசி ஒரு நல்ல முடிவு எடுப்பதற்குண்டான ஒரு அற்புதமான டைம், ஒரு அழகான நேரம். காரணம், அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பது. அப்ப அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சுபகாரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசலாம். இது போக இப்ப கல்யாண கங்கண காரியத்துக்கு வந்து கும்பராசியில் இருக்கிறவங்க பேசுறாங்க வச்சுக்கோங்களேன், அது ஒரு இழுபறியாவே போயிட்டு இருக்குது. நடக்கும் என்பாங்க, நடக்காது. நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் கிட்ட வரும், நடக்காது. அப்போ அவங்க முன்னாடி நின்று பேசுவாங்க, இதுல சோதனைகள் உருவாகும். இதற்கு காரணமாகப்பட்ட அவங்க ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி. அப்ப அந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையிலுமே சில குழப்பங்களை காட்டிட்டு இருக்குது. அது போக நீங்க திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சு நீங்க எடுத்தாலுமே இது தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது. இதுக்கு உங்களுக்கு குருமார்கள், உங்களுக்குன்னு ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்க சொன்னா நீங்க கேட்டுக்குவீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்களை வச்சு நீங்க பேசிக்கிறது நல்ல விஷயம். நீங்க எதுலையுமே முன்னாண்ட நின்று தலையிட்டு பேசாதீங்க. அப்படி பேசினால் உங்களுக்கு வந்து விரோதங்கள் வளரும், இல்லைன்னா உங்களுக்கு தடைகள் ஆகும். ஒரு காரியம் தடைகள் தாமதமாகும் போது உங்க மனசுக்கு வேதனைகளும் வருத்தங்களும் உருவாகும். அப்ப இது போக குடும்ப சூழ்நிலையில் இருக்கிறவங்க, அப்ப அந்த குடும்பத்துல வந்து இதற்கு முன்னாண்ட வாழ்ந்துட்டு இருந்த உங்களுக்கு சலிப்பு, சங்கடம், வேதனை, குழப்பம் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்திருக்கும். அந்த சூழ்நிலைகள் எல்லாமே இந்த மாசத்துல கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
அப்ப கணவன் மனைவி இருக்கிறீங்க, அவங்களுக்கு மனவேதனைகள், மன இறுக்கமா இருக்கும், மன சந்தோஷம் இல்லாமல் இருக்கும். அவங்க வெளியில போயிட்டு வராங்க, வெளியில போயிட்டு ஒர்க் ஸ்ட்ரெஸ்ல வீட்டுக்கு வரும்போது நம்மளுக்கும் வீட்டுல நிம்மதி இருக்காது, அவங்களுக்கும் நிம்மதி இருக்காது. அவங்களும் நிம்மதியா பேச மாட்டாங்க, நாமளும் நிம்மதியாக பேச மாட்டோம். இந்த மாதிரி குழப்பங்கள் இருக்கும். அந்த மாதிரி குழப்பங்கள் எல்லாமே இப்போ வந்து கொஞ்சம் தீரக்கூடிய காலகட்டம். அப்ப கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல கும்ப ராசிக்காரங்கள் கொஞ்சம் நிம்மதியாக, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாம, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனாதிபதி குரு பகவான், தனாதிபதி குரு பகவான் உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்து அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அப்போ உங்களுக்கு வந்து வீரியம், வெற்றி. அப்ப நீங்க எடுத்த காரியத்தை ஜெயிக்கணும், அதுல வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்றது செவ்வாய் பகவான். அப்ப அந்த செவ்வாய் பகவானும் உங்களுடைய தனாதிபதியோடு இணைந்து உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவானுடைய வீட்டுல இருக்கிறாங்க. அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது சனி பகவானுக்கு நட்பு கிரகம். அப்ப அவங்களுடைய வீட்டுல இந்த குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தோடு இருப்பது கும்பராசிக்காரங்களுக்கு நல்லது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த சுபகிரகங்களுடைய யோகங்கள் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த கெட்டதையும் வருவதற்கு விடமாட்டாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த குரு பகவான் பார்க்கறது கன்னிராசி. அந்த கன்னிராசி கும்பராசிக்கு 8ஆம் இடம். அப்போ உங்களுக்கு வந்து கண்டமோ, வண்டி வாகனத்துல பிரச்சனையோ, உங்களுக்கு சோதனைகளோ, கடன்னால தொந்தரவோ, கடன்னால நீங்க போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கச்சேரி போகக்கூடிய வாய்ப்புகளோ, உங்களுக்கு மரியாதை இழக்க போறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு இருந்தாலும் இந்த குரு பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் வராது, வருவதை தடுத்து நிறுத்துவாரு. அப்ப குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இதற்கு முன்னாண்ட சலிப்பு சங்கடத்தோட வாழ்ந்துட்டு இருந்திருந்தாலுமே இந்த பீரியட்ல ஒரு நல்ல நிம்மதி கிடைக்கும். இது போக பாத்தீங்கன்னா இப்ப படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் இவங்க வந்து ஒரு எக்ஸாம் எழுதணும், நல்லா படிக்கணும், நம்ம நல்லா முன்னேறணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற உங்களுக்கு அந்த புதன் பகவான் 7ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால, அந்த சுக்கிர பகவானும் ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த புதன் பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கல்வியில படிப்புல ஒரு நல்ல திருப்தியை கொடுப்பாரு, நல்ல ஞானத்தை கொடுப்பாரு.
உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் படித்தாலும் மனசுல நிற்கும். அதுபோக நீங்க எதிர்பார்த்த காலேஜ், எதிர்பார்த்த நாடு, வெளிநாட்டுல படிக்கணும்னு நினைச்சாலும் படிக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகளும் நல்லா இருக்குது. முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய கற்பனைகள், உங்களுடைய ஆம்பிஷன்ஸ் சக்சஸ் ஆகும் கண்டிப்பாக. இது போக பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ், இப்போ இவங்க வந்து 65 வயசுல, 70 வயசுல, 75 வயசுல இருக்கிறவங்க எங்களுக்கு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு எங்ககிட்ட கேட்குறீங்க. உங்களுக்கு வந்து இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்க்க போனால் பெருசா எதையுமே நாங்கள் சொல்லிட முடியாது. இப்போ அதே சமயத்துல உங்ககிட்ட பணம் காசு இருக்குதுன்னா இந்த பணம் காசை ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு அவங்க மூலியமா நமக்கு ஏதாவது நல்லது நடக்கும், ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் சேர்ந்துக்கலாம், ஒரு பணத்தை கொடுத்தா அந்த பணத்தை ரெட்டைப்பாக்கி கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பது தவறு. கண்டிப்பாக அடுத்தவங்களை நம்பி எந்த காரியங்களும் இந்த பீரியட்ல செய்ய வேண்டாம். உங்க நாலேஜுக்கு, உங்களுடைய அறிவு திறமைக்கு ஏதாவது வாய்ப்புகள் கிடைச்சா செய்யுங்க. அது போக உங்களுடைய நாலேஜுக்கு சம்பந்தப்பட்டதா இருக்கணும். இதுல இன்வெஸ்ட் அதிகமா பண்ணாதீங்க. இப்படி இருக்கிறதா உங்களுக்கு நல்லது. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டுல உள்ளவங்க, இப்போ கனடாவில் வாழ்றீங்க, ஆஸ்திரேலியாவில் வாழ்றீங்க, யூஎஸ்ல வாழ்றீங்க, இங்கிலாந்துல வாழ்றீங்க, இன்னும் வெவ்வேறு கண்ட்ரியில வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, அவங்க எல்லாமே இந்த ஏழரை சனியால் நிறைய பாதிக்கப்பட்டு தன்மானத்தை இழந்து ஒரு குழப்பத்தோட வேலை செய்யறதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லாம சிலருக்கு வேலையே போய் இந்த வேலை மறுபடியும் எப்படா கிடைக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையில நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணியுமே லாஸ்ல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்கும் நான் சொல்வது என்னவென்றால், இந்த மாதத்துல ரொம்ப திருப்தியா இருக்குது. அதுவும் குருவுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால ஒன்றும் கவலையப்படாதீங்க. நம்பிக்கையோட இந்த மாதத்துல உங்களுக்கு இழந்ததை நீங்கள் பெறுவீர்கள். அப்போ ஒரு சில சில நாட்களாக, சில மாசங்களாக ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த விஷயம் இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அப்ப நான் வந்து 6 மாசம் எதிர்பார்த்திருந்தேன், வருஷம் பூரா எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இந்த 3 மாசம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அப்படிப்பட்ட காரியம் எனக்கு இந்த மாசத்துல நடந்துச்சு அப்படி நீங்க கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா போடுவீங்க, இது உறுதி. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பீரியட்ல வண்டி வாகனத்துல பிரச்சனையோ வேற ஏதாவது மருத்துவ செலவுகள் இதற்கு முன்னாண்ட பார்த்துட்டு இருக்கிறீங்க வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் கிடைக்கும், நல்ல டாக்டர் கிடைப்பாங்க. அதனால உங்களுடைய வியாதிகள் குணமாகும். இந்த மாசத்துல கண்டிப்பா எதுவுமே வராது, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குது அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கு அனுப்புங்க.
உங்க ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. அந்த கிரகங்கள் அந்த தசைகள் சாதகமா பாதகமானு அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.